நாளைக்கு தேர்தல் ஆணையத்துல நம்ம அவைத்தலைவர் கொடுக்கும் பொழுது அதிமுகவினுடைய வேட்பாளரா தென்னரசு வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கானதை முன்மொழிஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஓபிஎஸ் வந்து ஏற்கனவே ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு, அவரு வாபஸ் வாங்குவாரா? என்ன மாதிரி அவங்களோட நிலைப்பாடு இருக்கும்? ஓபிஎஸ் தரப்புக்கும் அனுப்பியிருக்கோமா அந்த கடிதங்களை?
இல்ல, ஓபிஎஸ் தரப்புக்கு அனுப்பியாச்சு. ஓபிஎஸ் தரப்புக்கு வந்து ஸ்பீட் போஸ்ட்லயே அனுப்பியாச்சு. அதே போன்று கழகத்தினுடைய அவைத்தலைவர் திரு தமிழ் மகன் உசேனுடைய வாட்ஸ்அப்ல இருந்தும் மெசேஜ் கொடுத்தாச்சு. அதே போன்று அவருடைய இமெயில இருந்து மெசேஜ் கொடுத்தாச்சு. அதே போன்று கடிதமும் நேரடியா வந்து நம்முடைய தலைமை கழகத்துல வந்து பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அவங்களே போய் நேரடியா வந்து அந்த கடிதத்தை தான் சர்வ் பண்ணியிருக்காங்க. அதனால இதுல வந்து உச்ச நீதிமன்றம் அந்த வழிகாட்டுதல நூறு சதவீதம் அளவுக்கு வந்து முழுமையாக நாங்க வந்து பின்பற்றிருக்கோம். அவர்கள் சைடு அவர்களுடைய அவர்கள் வந்து அவர்கள் போட்ட அந்த வேட்பாளர் வந்து வாபஸ் பெறுவது குறித்து அவர் அவர்கள் தான் முடிவு செய்ய, அது குறித்து நாங்கள் சொல்ல முடியாது.
நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையத்துல எப்படி கொடுக்க போறோம்?
இல்ல, உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் படி, அதாவது ஒரு ஆணைப்படின்னு வச்சுங்க, ஆஹ் முழுமையான அளவிற்கு எல்லோருக்குமே வந்து அந்த கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அது வந்து அந்த கடிதம் வந்து ஆஹ் கழகத்துடைய அவைத்தலைவர் திரு தமிழ் மகன் உசேன் அவருடைய வாட்ஸ்அப்ல இருந்தோம், அதே போன்று இமெயிலு, அதே போன்று ஸ்பீட் போஸ்ட், அதே போன்று நேரடியாகவும் சில பேருக்கு சென்று தலைமை நிர்வாகம் நேரடியாக தலைமை கழகத்தில் இருக்கின்ற பணியாளர் நேரடியாக சென்று கடிதத்தை வந்து அளிச்சிருக்காங்க. அதனால வந்து இதுல வந்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோ அந்த வழிகாட்டுதல் படி முழுமையான அளவுக்கு அந்த பணி செய்யப்பட்டிருக்கு.
அதிமுகவோட அதிமுகவோட கூட்டணியில பாஜக இன்னும் இருக்கிறாங்க சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஆனா அப்படி இருக்கும் பொழுது இது வரைக்கும் அவங்களுடைய நிலைப்பாடு, ஆதரவு எதையுமே அவங்க சொல்லல. ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும்ன்றதான் விரும்புறோம்னு அண்ணாமலையும் பேசுறாரு. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில பிஜேபி இருக்கு இல்லையா? அதனால வந்து இப்ப ஏழாம் தேதி பொறுத்தவரை வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே வந்து அவங்களுடைய அந்த நிலைப்பாடை வந்து அவங்க வந்து அறிவிப்பாங்க. அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ஆனா ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலையை ஆதரிக்க முன் வந்திருக்காரு. தென்னரசு போட்டியிட்டாலும் நாங்க இரட்டை இலையை வந்து ஆதரிப்போம்னு சொல்லியிருக்காரு. பன்னீர்செல்வத்தினுடைய இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது உச்ச நீதிமன்றம் தெளிவா வந்து அந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பின்படிதான், அந்த வழிகாட்டுதல் முறைப்படிதான் இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோருக்குமே வந்து அந்த கடிதங்கள் எல்லாம் முறையா அனுப்பியிருக்கு. அதனால கண்டிப்பா வந்து உச்ச நீதிமன்றத்தை வழிகாட்டுதல எல்லோரும் வந்து முறையா பின்பற்றணும். அதுதான் வந்து அவங்களுக்கும் நான் சொல்ற அட்வைஸ்.
ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு பிரச்சாரம் மேற்கொண்டா நீங்க வந்து அனுமதிப்பீங்களா? ஈரோடு கிழக்கு தொகுதியில இரட்டை இலை வேட்பாளர் ஆதரித்து
ஏழாம் தேதி ஃபைனல் இருக்கு. அதுக்கு பிறகு வந்து அந்த விஷயம் நீங்க கேட்கிற அந்த விஷயங்கள்லாம் முடிவு செய்ய வேண்டியது கட்சி, நான் கிடையாது. ஓகே,
இரண்டு அணிகளுமே இரண்டு அணிகளுமே இணைய வேண்டும் அப்படின்னு இரண்டு அணிகளுமே இணைய வேண்டும் என்று ஏற்கனவே அண்ணாமலை பேசியிருந்தாரு.
இந்த இரண்டு அணிகளுமே இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாரு, அவங்களுடைய உட்கட்சி விவகாரம் அவங்களே பேசி தீர்த்து விட்டுருங்க. இதுக்கு நடுவில் அதிமுக சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, எங்களுடைய கட்சி விவகாரத்துல யாரும் தலையிட வேண்டாம், பாஜக தலையிட வேண்டாம்ன்றீங்க.
இல்ல இல்ல இப்போ இப்போ ஒரு விஷயம், அதாவது உட்கட்சி விஷயங்கள்ல அவங்க என்னைக்குமே தலையிட்டது கிடையாது. ஆனா ஒரு தோழமை, நட்பு, ஒரு கூட்டணி கட்சியின் அடிப்படையில ஒரு கருத்துக்கள் வந்து சொல்லலாம். கருத்துக்களை சொல்லக்கூடாதுன்னு யாரையும் சொல்லக்கூடாது இல்லையா? சொல்ல முடியாது இல்லையா? கருத்துக்கள்ன்றது வேற, தலையீடுன்றது வேற. அதாவது தெரிஞ்சுங்க, கருத்துக்கள் என்றது வேற, தலையீடுன்றது வேற. கருத்துக்கள் சொல்லலாம். அந்த கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாத அது எங்களுடைய கட்சியினுடைய விருப்பம். ஆனா கருத்தை நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. ஓகே,
பாஜக சொல்லக்கூடிய கருத்தை வந்து நீங்க ஏதாவது ஆலோசிக்கிறீங்களா, பரிசீலனை எடுத்துக்கிறீங்களா?
இல்லங்க, இப்போ இப்போ அதெல்லாம் தாண்டி எல்லாமே உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சு. இப்போதைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து செயல்படுத்துறோம். அதான் நான் இப்போ சொல்ல முடியும். ஓகே.